வணக்கம். உலகெங்கும் பரவியுள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவகோள்களையும் வணங்கி மாதா பிதா குரு தெய்வம் ஆசியுடன் இன்றைய பதிவை துவங்குவோம். கடந்த காலத்தில் எண் ஜோதிடத்தில் நட்பு பகை என்ற ஒரு பதிவினை தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் ஒவ்வொரு பிறவி எண்ணிற்கும் நட்பு பகை என பட்டியலை நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக பிறவி எண் விதி எண்ணுக்கு அதிர்ஷ்டமான எண் பட்டியலையும் சமீப காலத்தில் நாம் பார்த்தோம். அந்த வகையில் நாம் திருமணம் என்ற ஒரு பட்டியலையும் கடந்த காலத்தில் பார்த்தோம். திருமணம் என்பது நட்பு அல்லது partner, life partner and business partner, யார் யாருக்கெல்லாம் நட்பு என்னுடன் பழக்கமும் நட்பும் மனைவியும் கிடைக்கிறதோ, பார்ட்னர் கிடைக்கிறதோ, அவர்களெல்லாம் நாம் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக வெற்றியாளர்களாக திகழ முடியும். எனவே ஜோதிட ரீதியாக, அதாவது எண் ஜோதிடத்திலும் சரி, நவகிரக ஜோதிடத்திலும் நட்பு பகை என்ற ஒரு பட்டியல் உள்ளது. யார் யாருக்கெல்லாம் நட்பான கிரகங்களின் சேர்க்கை கிடைக்கிறதோ அவர்களெல்லாம் வெற்றியாளர்கள் நவ கிரக ஜோதிடப்படி. எண் ஜோதிடத்தில் அதேபோல் இந்தந்த எண்கள் அவரவர்களுக்கு நட்பு என்றும் இந்தந்த எண்களெல்லாம் அவர்களுக்கு பகை என்றும் உள்ளது. அந்த வகையில் நாம் பிரமிடுகள் மூலமாக அதிகாலத்து நூல்களின் வரிசையில் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பல ஆண்டுகளாக பட்டியல் தயாரித்து உங்கள் முன் பதிவுகளை தெரியப்படுத்தி பயனடையவும் நீங்கள் அதனை பயன்படுத்தவும் வெளியிட்டு கொண்டு உள்ளதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் திருமண பொருத்தம் என்ற ஒரு பட்டியலையும் சமீபத்தில் வெளியிட்டோம். அந்த திருமண பொருத்தம் என்பது யார் யாருக்கெல்லாம், அதாவது வசியமான அதிர்ஷ்டமான எண்ணில் வாழ்க்கை துணைவர் மற்றும் தொழில் ரீதியாக நட்பு கிடைக்கிறதோ அவர்களெல்லாம் வெற்றியாளர்கள். யார் யாருக்கெல்லாம் பகை எண்ணில் வாழ்க்கை துணைவரும் தொழில் துணையும் கிடைக்கிறதோ அவர்களெல்லாம் பகை எண்ணினால் சிரமங்களுக்கு ஆளாகிறார்கள் அல்லது பிரிந்து விடுகிறார்கள் அல்லது நஷ்டமடைகிறார்கள் என்ற ஒரு கோணத்தில் நாம் இந்த ஆய்வை எடுத்துக்கொண்டு சமீப காலமாக திருமண பொருத்தம் என்பது ஜோதிட நவகிரக ஜோதிட ரீதியாக மிக பிரபல்யமாகி பல சமீபகால விவாகரத்து வழக்குகள் அதிகமாக ஏற்பட்டு கொண்டும் பிரிந்து வாழ்ந்தும் வருகிறதை நாம் அனைவரும் கண்கூடாக கண்டு கொண்டு உள்ளோம். அந்த வகையில் ஏன் இந்த சிரமங்கள் என ஒரு சிந்தனை அல்லது ஆய்வில் நாம் முடிவுகள் இங்கு எண் ஜோதிட வாயிலாக உலகெங்கிலும் பின்பற்றக்கூடிய எண் ஜோதிட வாயிலாக சிறிய சிறந்த விளக்கங்களை உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் உங்களுடைய திருமண நாளானது 5 மற்றும் 8 தேதிகளில் நிர்ணயம் செய்யாதீர்கள், தீமையை அளிக்கும். கூட்டு எண்ணம், அதாவது தேதி மாதம் வருடம் கூட்டினாலும் 5 அல்லது 8 வரும் நாட்களில் உங்கள் திருமண நாளை முடிவு செய்ய வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 ஒரு நிலையில்லாத வாழ்க்கையை, சிரமமான வாழ்க்கையை ஏற்படுத்தும். 5 மற்றும் 8 நிரந்தரமில்லாமல் மாறுதலுக்கு உட்பட்ட எண் ஆகும் என்றபடியால் இந்த திருமண நாளை இந்த எண், அதாவது 5 மற்றும் 8 அல்லது தேதி மாதம் வருடம் அனைத்தையும் கூட்டி வரக்கூடிய 5, 5இன் அடுக்குகள் 8, 8இன் அடுக்குகளில் உங்களுடைய திருமண நாளை நிர்ணயம் செய்யாதீர்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு நீண்ட நெடிய பயன் அளிக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லா வல்ல நவகோள்களையும் வணங்கி தொடர்ந்து எம்மை ஆதரவு அளிக்கும் என் ஜோதிடம் மற்றும் நவகிரக ஜோதிட ஆர்வலர்கள் அபிமானிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து தொடர்ந்து எம்மை பின்பற்றவும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்கள் சந்தேகங்கள் எந்த வகையிலும் தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்நாளை உங்கள் அனைத்து நலன்களும் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். எமது பதிவுகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டு உள்ளன. பதிவுகளை ஆதரித்து இந்த அளவுக்கு எம்மை யூடியூப் பகுதியில் எம்மை பின்பற்றி சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்திய அனைத்து தரப்பு ஜோதிடம் எண் ஜோதிடம் ஆர்வலர்களுக்கும் மற்றும் ஆன்மீக நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போலியான ஆன்மீகத்தை தயவுசெய்து பின்பற்ற வேண்டாம். உண்மை இருக்கும் பக்கத்தில் நின்று உண்மையை சிந்தித்து விழிப்புணர்வுடன் பகிர்ந்து கொண்டு நலம் பெற விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஏமாற்று உலகில் ஏமாறாதீர்கள், ஏமாற்றப்படுவீர்கள். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. எனவே அனைத்தையும் அறிந்தவர்கள் எவரும் இலர். அனைவரும் கடலில் முத்துக்குளிக்கவில்லை, அனைவரும் வெற்றியாளர்கள் இல்லை. பிரபஞ்சத்தின் உடைய அந்தந்த காலகட்டத்தில் நடைபெறும் அனைத்துக்கும் அவரவர்களுக்கு ஆட்பட்டு அதன் பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்று நியதியின்படி நாம் அனைவரும் அதற்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதையும் கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்ய உள்ளேன் என்பதையும் கூறி தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டுள்ள அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி நட்பு பகை உடைய பகுதிகள் தொடர்ந்து உங்களை வந்து அடையும் என கூறி இந்த நாள் இனிய நாளாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் மற்றும் அவரவர்கள் மனசாட்சிப்படி நடந்து யார் ஒருவருக்கும் இடைஞ்சலும் சிரமங்களும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டு நலம் பெற மீண்டும் உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த பதிவினை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.